Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் காலில் கருப்பு கயிறு கட்டும் முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, கல்லால் அடிபட்டுருச்சு அப்படின்னாலும் கூட அந்த காயம் வந்து கூடிய சீக்கிரமே ஆறிடும். பட் கண்ணடி அப்படிங்கிற கந்திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா அதோட பாதிப்புலேருந்து வெளியில் வர்றது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் கந்திருஷ்டி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம்தான் காலில் கருப்பு கயிறு கட்டுறது அப்படிங்கிற ஒரு முறை. ஆண்களும் சரி பெண்களும் சரி இப்போ நார்மலாகவே வந்து காலில் கருப்பு கயிறு கட்டியிருக்காங்க. இதில் ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வலது காலில் தான் கருப்பு கயிறு கட்டணும். பெண்கள் வந்து அவங்களுடைய இடது காலில் தான் கருப்பு கயிறு கட்டணும். கருப்பு கயிறு கட்டியிருக்கும் போது நம்மக்கிட்ட நேர்மறையான எண்ணங்கள், full and full positive vibes தான் வந்து அதிகமாகவே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னாலும் கூட நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது இந்த கருப்பு கயிறு கட்டியிருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் சனி பகவான் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருடைய பாதத்தை தான் பற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பாதத்தில் கருப்பு கயிறு கட்டியிருக்கும் போது சனி பகவானுடைய பாதிப்புகள்ல இருந்து கூட, ராகு கேதுவோட பாதிப்புகள்ல இருந்து கூட நம்ம ஈஸியாக விடுபடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யார் வேணும்னாலும் இந்த கருப்பு கயிறு கட்டலாம். முக்கியமாக மேஷ ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க இவங்க வந்து கண்டிப்பாக காலில் கருப்பு கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றவங்க, அதனால் வந்து இவங்க வந்து காலில் கருப்பு கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாருமே வந்து தாராளமாக அவங்க காலில் கருப்பு கயிறு கட்டிக்கலாம். இந்த கருப்பு கயிறு கட்டியிருக்கும் போதுமே வந்து இதுக்குன்னு சில கா டைம் இருக்குதுங்க. அதாவது ஆறு மாதம் வரைக்கும் தான் வந்து ஒரு கயிறை கட்டியிருக்கணும். அந்த கயிறு வந்து பழசாயிருச்சு அப்படின்னாலோ, இல்லை கலர் ஃபேட் ஆகிட்டு, இல்லை இத்து போகிற மாதிரி இருந்தாலோ அதை உடனே மாற்றிடணும். இத்து போகக்கூடிய கண்டிஷனில் நம்ம அதை கட்டியிருந்தோம் அப்படின்னா நமக்கு நெகட்டிவான எனர்ஜி, நெகட்டிவான வைப்ரேஷன் தான் அதிகமாக இருக்கும். அதனால் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக காலில் கட்டியிருக்கக்கூடிய கருப்பு கயிறை மாற்றிடணும். சொல்லக்கூடிய இந்த முக்கியமான ராசியான மேஷ ராசி, விருச்சிக ராசி, ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக காலில் கருப்பு கயிறை கட்டக்கூடாது.